வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு புதிய ஜோதிட தகவலாக நம்ம இப்ப பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, சந்திரனுக்கு நாளில் ராகு நின்றால், சந்திரனுக்கு நாளில் ராகு நின்று அந்த ராகு குரு வீட்டை பார்த்தாலும் சரி, சுக்கிரன் வீட்டை பார்த்தாலும் சரி, சூரியனை பார்த்தாலும் சரி, அவர்களுக்கு தாமத திருமணம் நடக்கும். தாமத திருமணம் நடக்கும். அந்த குருவுடைய அமைப்பாக குழந்தை பிறப்பு தாமதமாக இருக்கும். அதே போல மூத்த உறவுகளுடைய அமைப்பு, அதாவது தந்தை வகையில் எடுத்தா பெரியப்பா, தாய் வகையில் எடுத்தா பெரியம்மா, அந்த உறவு வகை அமைப்பு. அதே போல தந்தையுடைய சகோதர சகோதரிகளுடைய சகோதரியுடைய உறவு அமைப்பு, இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிற மாதிரியே வரும். ஒரு நல்ல ஒத்துழைப்பு இருக்கிறது கம்மியா இருக்கும். அதே போல அந்த ஜாதகருடைய தந்தைக்கு ஆயுள் குறைவு, அந்த ஜாதகருடைய தந்தைக்கு ஆயுள் குறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். பொதுவாக இந்த ஜாதகருக்கு ஒரு பத்தொன்பது வயசு, பதினேழு வயசு, இருபத்தொரு வயசுக்குள்ள தந்தைக்கு ஆயுள் குறைவான அமைப்பு இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் கூட இருக்கிறதுக்கு, இல்லை கவர்மெண்ட் அரசாங்கத்துடைய பில்டிங்கில் இருக்கக்கூடிய வாய்ப்பு, கவர்மெண்டுடன் அதாவது அரசாங்கத்துடன் தொடர்புள்ள வாய்ப்பு இருக்கும். அதே போல இந்த ஜாதகரே ஜாதகியோ ஜாதகரோ அரசாங்க பணிக்காக முயற்சி செய்து வெற்றி பெற்றவங்களா இருப்பாங்க, முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களாகவும் இருக்கலாம். அதே போல உடன்பிறப்பாக இளைய சகோதரர்கள் அமைப்பு அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதாவது சந்திரனுக்கு நாளில் ராகு இருந்தால் அந்த ராகு குருவுடைய வீட்டை பார்த்தாலும், அந்த குரு ராகுவை பார்த்தாலும், சுக்கிரனை பார்த்தாலும், சுக்கிரனுடைய வீட்டை ராகு பார்த்தாலும் இந்த அமைப்புகள் அந்த ஜாதகருடைய குடும்பத்துல வரும். அதே மாதிரி இந்த ஜாதகர் இருக்கும் இடத்தில் புற்றுக்கண் இருக்கும் கோவில் இருக்கும். புற்றுக்கண், ஏன்னா இந்த ராகு கேது சனி தொடர்பெல்லாம் வரப்போ பார்த்தீங்கன்னா புற்றுக்கண் அருகில் இருக்கக்கூடிய அமைப்போ, புற்றுக்கண் வீட்டில் இருந்த அமைப்போ இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதே மாதிரி குறி சொல்றவங்க, வாக்கு சொல்றவங்கன்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு வரும். இந்த நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, சந்திரனுக்கு நாலில் இருக்கக்கூடிய ராகு சொந்த இடத்தை விட்டு வாடகை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை தருவாரு. திருமணமாய் போனால் பெண்களுக்கு, திருமணமாகி போகும் பெண்கள் இருக்கும் வீட்டிலிருந்து தனி குடித்தனம் போகக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கும்.
அதே மாதிரி இந்த குருவுடைய அமைப்புக்கு என்னென்ன காரகத்துவங்கள் வருகிறதோ அதில் முக்கியமான காரகத்துவங்களை ராகு எடுத்துக்கொள்வார். அதாவது குழந்தை, திருமணம், பெண்களுக்கு குழந்தை, திருமணம், இது எல்லாத்தையுமே தாமதப்படுத்துவார். அதாவது கல்யாணம் ஆகி நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகி குழந்தை உண்டாகலை. அதே மாதிரி ஆஹ் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வீடு மாற்றங்கள், ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மாறிட்டே இருக்கும். இரவு நேரங்களில் உறக்கமின்மை இருக்கும். யாரோ ஒருத்தர் நம்மளை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு அமானுஷ்ய தன்மை, அதோடைய ஃபீலிங் உடம்புல இருக்கும், அந்த உணர்வுகள், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த சந்திரனுக்கு நாளில் ராகு இருந்து சூரியன் சுக்கிரன் குரு தொடர்பு பெற்றால், இல்லை அவர்களுடைய பார்வை பெற்றாலும், அவர்கள் வீட்டில் இருந்து ராகு இவர்களை பார்த்தாலும் அந்த அமைப்பு இந்த ஜாதகருக்கோ ஜாதகிக்கோ வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வணக்கம், வாழ்க வளமுடன்.